Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி கமலா தியேட்டரில் நடந்தது. அது பாரதி ராஜா இயக்கத்தில் அவருடைய முதல் படமாக வந்த பதினாறு வயதினிலே அந்த படத்தினுடைய ரீரிலீஸ் பற்றிய ஒரு நிகழ்ச்சி. அந்த ரீரிலீஸுக்கு ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெய்லரை வெளியிடுவதற்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களையும் கலைஞானி கமல்ஹாசன் அவர்களையும் வந்து அவங்க அழைச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. நிறைய திரையுலக பிரமுகர்கள் அவ்வளோ பேரும் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ பேசும்போது Rajinikanth ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். என்னை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தினுடைய தயாரிப்பாளர் எஸ் ஏ ராஜ்கண்ணு வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே நான் ஒரு நிமிஷம் போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசித்தேன். அப்போ ராஜ்கண்ணு கூப்பிட்டு நான் கேட்டேன், சார் இந்த நிகழ்ச்சி நடக்குது இல்லையா, இது அப்புறம் இதனுடைய ரீரிலீஸு, இதனால் வருகிற அந்த பலன், அதாவது பெனிஃபிட்டு, ரூபா காசு, இது வந்து யாருக்கு போகுது அப்படின்னு கேட்டாராம். அப்படி கேட்கும்போது ராஜ்கண்ணு சொல்லியிருக்கார், சார் எனக்கு தான் சார், நான் தான் நேரடியாக அதில் பயன்பெறுறேன், நான் தான் ரிலீஸ் பண்ணுறேன், இது என்னோட இதே தான் சார், என்னோட பிஸ்னஸ் தான் சார் இது அப்படின்னு ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்து ரஜினி கிட்ட சொன்னார். அப்படி சொன்ன உடனே வந்து ரஜினி வந்து நினச்சாரா, சரி கண்டிப்பாக நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு போகணும், என்னால் வந்து எஸ் ஏ ராஜ்கண்ணுக்கு திரும்ப ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நான் நினச்சி தான் அந்த கேள்வியை கேட்டேன். அவர் இது எனக்கு தான் பெனிஃபிட் அப்படின்னு சொன்ன உடனே நான் வர ஒப்புக்கிட்டேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொன்னார். மேடையில் பாரதி ராஜா இருக்கார், அத்தனை பேருமே இருக்காங்க, அவர் யாரை பற்றியும் கவலைப்படல. இந்த பலன் வேறு யாருக்கும் போகக்கூடாது, இந்த படத்தோட ப்ரொடியூசரான எஸ் ஏ ராஜ்கண்ணுக்கு தான் போகணும், ஏன்னா அவர் கஷ்டப்படுறார் அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல ரஜினி சார் பதிவு பண்ணார். அவரை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவன் யார், வியாபாரி யார், உண்மையிலே வந்து அந்த பேஷனோட ஒரு வேலையை பார்க்குறவன் யார், இதையெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு மனிதர் அவர். அதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை திரும்ப சொல்கிறேன். இப்போ ஏன் இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு முழுக்க வந்து சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக ட்விட்டரில் ஒரு நபர் அவர் வந்து ரஜினியை சந்திச்சுட்டு வந்ததை பற்றி விரிவாக இரண்டு பதிவுகளை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் ஒரு ஆறு ஏழு ப படங்களை வந்து அவர் வெளியிட்டிருக்கார், புகைப்படங்கள், ரஜினியோடு சேர்ந்து எடுத்துக்கொண்ட படங்கள். நான் இப்போவும் சொல்கிறேன், அந்த நபர் பெயரை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் சொல்லலை. ஐ மீன் நான் சொல்ல விரும்பலை, அந்த வார்த்தை என் வாயால் நான் உச்சரிக்கணும் அப்படின்னு நான் விரும்பலை. அதனால் அந்த நபருடைய பெயரை நான் சொல்லலை. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரியும். இந்த நபர் போயிட்டு வந்து முதல் பதிவு அவரை சந்தித்ததை பற்றி போட்டிருக்கார். அந்த பதிவில் என்னென்ன போட்டிருக்காருன்னா, என்னுடைய தலைவர் தரிசனம் இன்று கிடைத்தது, அதாவது என்னுடைய தலைவர் தரிசனம் கிடைச்சது, என்னுடைய தலைவர், note the note the words. அப்புறம் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது அவருடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குல்ல, அது வந்து எனக்கு என் முன்னாடி இருந்த, என்னை சுற்றி இருந்த அத்தனை நெகட்டிவையும் வந்து அது போக்கிடுச்சு, ஃபுல்லாக பாசிட்டிவ் ஆயிடுச்சு. இனி வரும் நாட்களில் அந்த பாசிட்டிவ் வந்து என்னை வழி நடத்தும் அப்படிங்கிற ரீதியில் மானியத்தேனே பொன்மானையெல்லாம் போட்டு ஒரு பதிவு வெளியிட்டிருக்கார். இந்த நபர் யார், இவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது ரசிகர்கள், சினிமா சினிமாவை வந்து தொடர்ச்சியாக கவனிக்கிறவங்க, பொது ரசிகர்கள்னு கூட இல்லை, தமிழ் சினிமாவின் போக்கை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு இந்த நபர் யாருன்றது நல்லா தெரியும். இவர் வந்து சினிமாவுக்குள்ளே நுழையும் போதே பெரிய திண்டுக்கல் பூட்டு ஒரு பத்து பூட்டு வாங்கி கையோடு எடுத்துட்டு வந்த நபர். அவர் பொறுப்பேற்று நடத்திய எந்த நிறுவனமும் விளங்குனதில்லை. நான் நெகட்டிவாக எதுவும் சொல்லலை, நான் நடந்ததை சொல்கிறேன். எப்படிப்பட்ட பெரிய நிறுவனம், கோடிகளில் புரண்ட நிறுவனம் கூட தெருக்கோடிக்கு போயிடுச்சு, அல்லது அட்ரஸ் இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. அப்படிப்பட்ட நபர் இவர். இந்த நபர் பெரிய அறிவாளி, திரை உலகை கரைச்சி குடித்தவர், சினிமாவினுடைய வெற்றி தோல்வியை அப்படியே வந்து இவருக்கு தான் நல்லா தெரியும். இவர் நினைச்சாருன்னா ஒரு படத்தை வந்து அப்படியே அப்படியே வெற்றிகரமாக ஓட்டி நிமித்திருவார். அப்படியெல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு அதை வைத்தே வந்து பிழைப்பு நடத்துகிற ஒரு நபர் இந்த சினிமாவில். இவரால் பாதிக்கப்பட்ட படங்கள் வந்து நிறைய. குறிப்பிட்ட ஒரு நடிகருக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக வந்து இவர் ஒரு கேம்பெயின், லாபி, இந்த லாபின்றாங்கல்ல, இதை தொடர்ச்சியாக வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் அதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த நபர் கூலி திரைப்படம், Rajinikanth இனுடைய கூலி திரைப்படம், அதற்கு முன்பு வேட்டையன் திரைப்படம், அதற்கு முன்பு ஜெயிலர் திரைப்படம், இந்த படங்கள் எல்லாம் வெளியான போது இவர் வெளியிட்ட ட்விட்டர் பதிவுகளை தயவு செய்து நீங்கள் போய் திரும்ப பாருங்க. அதில் இவர் இந்த படங்கள் மீது எப்படிப்பட்ட விஷமத்தை துப்பி இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். குறிப்பா வேட்டையனை வந்து இந்த மனிதர் ஒரு படமா கன்சிடர் பண்ணல. வேட்டையன் எவ்வளவு பெரிய வெற்றி, இன்னைக்கு அந்த படத்தை என்னென்ன எப்படி பேசி கொண்டாடுறாங்க, ஜப்பான்ல அந்த படம் எப்படி ஓடி இருக்கு, எல்லாமே வந்து வெட்ட வெளியில் இருக்கு தகவல்கள். ஆனா இந்த நபர் அந்த படத்தை வந்து ஒரு படமாவே வந்து கன்சிடர் பண்ணல. அதை விடுங்க, அது ஒரு படமே கிடையாது, அது கமர்ஷியல்ல போட்டிக்கு ஏற்ற படமாக நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி வார்த்தைகளை அந்த படத்துக்கு எதிராக பயன்படுத்தணும். அப்போ என்ன ஆகும், அந்த படத்தினுடைய இமேஜ் எப்படி அதில் பாதாளத்துக்கு போய் விழும். நம்ம தான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோவும் சொல்லி வெளியிட்டு தொடர்ச்சியாக அந்த படத்தை இரண்டு கைகளையும் தாங்கி பிடிச்சவங்க நம்மெல்லாம்.
அப்புறம் இந்த கூலி, ஏன்னா அண்மைய உதாரணம் தான். இந்த படத்தினுடைய பிஆர்ஓவாக இருக்கிற திரு ரியாஸ் அகமது, அவர் தான் சன் பிக்சர்ஸோட பிஆர்ஓ, சூப்பர் ஸ்டார் Rajinikanth க்கு பிஆர்ஓ. அவர் வந்து இந்த ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த நபருடைய அட்ராசிட்டி பொறுக்காமல் அவர் ஒரு கொந்தளிப்பான ஒரு வீடியோ வெளியிட்டார். நீ யாரு, எப்படி வந்து இந்த படத்தை பற்றி பேசலாம், இந்த படத்தோட வசூலை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது, இந்த படம் வெற்றி தோல்வின்னு சொல்ல உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதிரடியாக வந்து கேட்டார். அந்த வீடியோ எல்லா இடங்களிலும் வைரல் ஆச்சு, அது தலைவர் பார்வைக்கும் போச்சு. அப்படி இந்த நபருடைய யோக்கியதையை எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து ரஜினியை டீக்ரேட் பண்ணுறது தான் வந்து அவருடைய வேலை. அதுலேயும் இந்த என்ன பேர் அது, இந்த லியோன்னு ஒரு குப்பை வந்தது அது, அப்புறம் இந்த கோட்டுன்னு இன்னொரு ஒரு மகா குப்பை வந்தது. இது இந்த நேரத்தில் இவர் வெளியிட்ட வீடியோ பதிவுகள் அல்லது இவர் வந்து அந்த ச சமூக வலைதள பக்கங்களில் இவர் எழுதுனதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு இன்னொரு முறை எடுத்து வச்சு பாருங்க. என்னால் வந்து விஜயை விட இன்னும் கேவலமாக இவனை திட்ட முடியும். ஆனால் வந்து நான் இப்போ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்ட்ரோலாக பேசணுங்கிறதுனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து என்னை கட்டுப்படுத்திட்டு பேசுறேன். ஏன்னா அந்த பதிவுகளை நினைக்கும் போது வருகிற கோபம் அதெல்லாம். கூலி அப்படின்ற படம் அது வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு டீக்ரேட் பண்ணாங்க. நீங்கள் வந்து இந்த படத்தை போய் பார்த்து அத்தனை பேர் டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. நெகட்டிவ் வருதுன்னா ஏன் வருது, அப்படி இருக்கு அந்த படம். அந்த படத்தில் நமக்கு விமர்சனம் இருக்குது, காட்சிகளில் வந்து பல நமக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது, அல்லது அந்த இயக்குனர் மேலே நமக்கு கோபம் இருக்குன்றதெல்லாம் வேற. ஆனால் நூறு பேர் போய் ஒரு படத்தை பார்க்குறான்ல, அந்த நூறு பேரும் பார்த்துட்டு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு நான் ரிப்பீட்டாக போவேன்னு சொல்கிறான்ல, போ, நீ போய் பாரு. இந்த இடத்துல நான் என்னுடைய கருத்து எதுவும் நான் சொல்ல விரும்பலை, அது ஓடி முடிட்டோம், நீங்கள்லாம் பார்த்து முடிங்க, ஓடிடிக்கு வரட்டும், நான் அப்போ பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவன் தான் சினிமாக்காரன். ஆனால் இவன் சினிமாக்காரனா இல்லை வியாபாரியா, இல்லை இந்த ட்விட்டர்லேயும் சோசியல் மீடியாலையும் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிற சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா, இவன் யார் முதல்ல? எந்த அடிப்படையில் இந்த படங்களை பற்றி பேசுகிற? எந்த அடிப்படையில் ஒரு படத்தின் வெற்றி தோல்வி பாதிக்கிற அளவுக்கு வந்து நீ பரப்புரையை செய்கிற? ஒரு கேம்பெயின், அவன் செய்யறதெல்லாம் ஒரு கேம்பெயின். இப்படிப்பட்ட ஒரு நபர் எனக்கு பாசிட்டிவிட்டி வந்துருச்சு அப்படின்னு எழுதுறான். Rajinikanth அப்படிங்கிறது ஒரு நெருப்பு, ஒரு தீ. அவர் அந்த தீ கிட்ட தங்கத்தை கொண்டு போனா அது இன்னும் அழகா, இன்னும் மெருகேறி, இன்னும் பளபளக்கும்.
குப்பையை கொண்டு போனால் அது எரிஞ்சு குப்பையாக தான் போகும். இது ஒரு குப்பை. இந்த குப்பை போயிட்டு Rajinikanth அப்படிங்கிற தீயை பார்த்துட்டு நான் வந்து தங்கமாக மாறிட்டேன், மெருகேறிட்டேன் அப்படின்னு வந்து இங்கே புலம்பிக்கிட்டு இருக்கு. அதை ரசிகர்கள் அவ்வளவு பேரை வந்து மிக மிக கடுமையான மனசோட அந்த பதிவுகளை கடந்து போகிறாங்க. மிக கடுமையான பார்வை அவங்களுக்கு இருக்குது. அவருடைய குமுறல்கள் எல்லாம் சாதாரணமானதல்ல. எங்க அவங்க நேரடியாகவே ரஜினியை பார்த்து கேட்குற மாதிரி அத்தனை இடங்களிலும் தங்கள் மனக்குமுறல்களை வந்து சொல்கிறாங்க. எவ்வளவு தூரத்துக்கு இழிவாக இவன் அவங்க படங்களை பேசினான். உங்களையும் இன்னும் ஒரு ஒரு குப்பை நடிகை, அவனை நடிகைன்னு சொல்ல முடியாது, அது ஒரு தற்கூரியிலும் தற்கூரி, கேடுகட்ட தற்கூரி. அந்த தற்கூரியோட கம்பேர் பண்ணி Rajinikanth காலம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே வந்து சூப்பர் ஸ்டார் அந்த ரேஞ்சில் அந்த இடத்துல பெரிய பிஸ்னஸ் இருக்கிறது யாருக்குன்னா விஜய்க்கு தான் அப்படின்னு எத்தனை இடத்துல இவன் கூவி இருப்பான். அவனை உட்காரச்சு பார்க்குறீங்களே தலைவா, இது சரிதானா, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து இவனை விட இன்னும் கேடுகட்ட ஜென்மங்கள் சிலர் வந்து இணையத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. பத்திரிகை சினிமா பத்திரிகையாளர்ன்ற பேரில் வந்து கண்டவன் கண்டவங்ககிட்டையும் காசை வாங்கிட்டு கூவிக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ அந்த நாய்களையும் கூப்பிட்டு வச்சு பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஆதங்கம் தான், அதில் வந்து எந்த வித தவறும் கிடையாது. அவங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த ஆதங்கத்தை இப்படி ஆதங்கப்படுவதற்கான அத்தனை உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் அதை பதிவு பண்ணுறாங்க. பார்த்தா இன்னும் சில மணி நேரம் கழிச்சு இன்னொரு பதிவு போடுறான் அந்த அதில் ஒரு உங்களை, அதாவது ரஜினியை மையப்படுத்தி ஒரு புக்கு தயாரிக்கணும். அதாவது அவர் சின்ன வயசில் அவருடைய பள்ளிக்கூட நாட்களில் அவர் எப்படி இருந்தாருங்கிறத தொடங்கி இப்போ அவர் இருக்கிற வரைக்குமான காலகட்டத்தில் அவரை பற்றிய பதிவுகள், அதாவது அவரை அவருடைய புகைப்படங்கள் மற்றும் அந்தந்த காலகட்டத்தில் அவருடைய அந்த செயல்கள், அவரை பற்றிய செய்திகள், இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகம் வெளியிடணும். அந்த புத்தகத்தை நான் என்னுடைய பதிப்பகம் சார்பாக வெளியிடணும். அதுக்கு ரஜினி சார் ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். விரைவில் அந்த ஒப்புதலை அவர் கொடுத்து விடுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது வந்து என்னுடைய ட்ரீம் ட்ரீம் ப்ராஜெக்டு அப்படின்னு போட்டிருக்கான். இது இந்த கொந்தளிப்பை பல மடங்கு அதிகமாக்கிருச்சு. ஏன்னா சரி பரவாயில்ல, எதிரியாக இருந்தாலும் எதிர்த்து பேசுனவனாக இருந்தாலும் அல்லது விமர்சனம் பண்ணவனாக இருந்தாலும் அவனை கூப்பிட்டு பேசுறதுங்கிறது அவருடைய பண்பு. இப்போ சீமானையே கூப்பிட்டு வச்சு பேசி அவருக்கே வாழ்த்து சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு அப்படின்னா, சீமானையே அப்படின்னா சீமான் என்னென்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார் இதற்கு முன்பு, அதாவது ஒரு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு, அல்லது இவர் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு அறிவிச்சார் பாருங்க, அப்படி அறிவிக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் சீமான் பயன்படுத்திய வார்த்தைகள், விட்ட அந்த அறிக்கைகள், மேடைகளில் இவரை எப்படியெல்லாம் திட்டி, அதாவது கேவலத்தின் உச்சன்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் வந்து திட்டி பேசிட்டாப்புல சீமான். அந்த சீமானையே தன் வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு விருந்தோம்பல் செஞ்சு அவருக்கு வந்து ஆலோசனைகள் சொல்லி, அரசியல் ஆலோசனைகள் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு Rajinikanth.
அவருக்கே அப்படின்னா இவன்லாம் எந்த மூளைக்கு, சரி பரவாயில்ல ஒளியிட்டோம் அப்படி கூட வந்து பல நண்பர்கள் கடந்து போகிறாங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்டுன்னு வரும்போது தான் கொந்தளிச்சிட்டாங்க ஜனங்க. நிறைய பதிவுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரஜினிகிட்ட கேட்குற கேள்வி இருக்கே, அது வந்து அவ்வளோ அந்த ஆதங்கத்தில் வந்து அவ்வளோ நியாயம் இருக்குது. என்ன தலைவா நீங்கள் பண்ணுறது கொஞ்சமாவது சரியாக இருக்கா? ஒரு புத்தகத்தை, அதுவும் உங்களை பற்றிய புத்தகத்தை வந்து வெளியிட இவனுக்கு அனுமதி கொடுப்பீங்களா? அவர் கொடுக்கல, கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் முன்னே சொன்னதான், வியாபாரி யார், சினிமா பேஷனோட வேலை பார்க்குறவன் யார் அப்படிங்கிறது ரஜினிக்கு மிக மிக நன்கு தெரியும். அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு அரைவேக்காடு கட்ட அந்த வேலையை தரமாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் அரைவேக்காடு அப்படின்னு சொல்கிறேன்னா, கொஞ்சம் இந்த பதிவு நீளமாக இருக்கா, ஆனாலும் பொறுமையாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இதில் சுவாரஸ்யமான தகவல் இருக்குது, அதுக்கு சொல்கிறேன். இவன் வந்து ஒரு புத்தகத்தை எழுதி அதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பி அங்கேருந்து ஒரு அவார்டையும் வாங்கிட்டான். அது வாங்கிட்ட பிறகுதான் அந்த புத்தகத்தின் பின்னணியெல்லாம் வந்து புட்டு புட்டு வச்சுட்டாங்க. இந்த அவார்டுக்கு முன்னாடியே அது நமக்கு தெரியும் அந்த புத்தகம் எப்படி உருவாச்சுன்ட்டு. ஏன்னா அந்த புத்தகம் ஒரு வெளியீட்டு விழா கிரீன் பார்க் ஹோட்டலில் நடக்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். அந்த புத்தகத்தை பார்த்தா அது மொத்தமும் ஒரு தகவல் குப்பையாக இருந்தது. சினிமா தகவல்கள் அடங்கிய ஒரு ஒரு குப்பை மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அது ஒன்றும் பெரிய நீட்டான ஒரு தொகுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது எழுதியிருந்தா தான் அதில் ஒரு அந்த மனசு சோல் இருக்கும். அது கைப்பட எழுதியிருக்கணும், அல்லது இவரே உட்காந்து கம்போஸ் பண்ணியிருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர் இன்வால்வ் ஆகியிருந்தால் அதில் வந்து அந்த எழுத்தாளருடைய ஆன்மா இருக்கும். படிக்கிறவனுக்கு அந்த தகவல்கள் கூட ஒரு சுவாரஸ்யமான விஷயமா வந்து தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு தமிழ் சினிமா வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புத்தகம் தான், ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது இரநூறு பக்கத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு, ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஒரு அந்த ஒரு இரநூத்தி ஐம்பது பக்கத்துக்குள்ள தமிழ் சினிமா வரலாறே சொல்லியிருக்காரு. அவ்வளவு தகவல்கள், அத்தனை சுவாரஸ்யமான தகவல்கள். எம்ஜிஆருடைய செருப்பை எடுத்துட்டு போய் தைச்சி அவர் காலுக்கு வந்து அணிவிச்சார் என் எஸ் கிருஷ்ணன்னு ஒரு தகவல் இருக்கு. தன் கையால தைச்சு தன் கையாலேயே அவருடைய பாதத்தை கொடுத்து ராமச்சந்திரா போட்டுக்க அப்படின்னு சொன்னாராம். யாரு? கலைவாணர் என்எஸ்கே. அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான். எம்ஜிஆர் வந்து குரோவிங் ஆக்டர், நடிகர், வளரும் நடிகர். ஆனா எம்ஜிஆருடைய மனசு அவருக்கு தெரியும். எனக்கு அப்புறம் என்னுடைய குணத்தோட இருக்கிற ஒரே ஒரு நடிகன் இந்த சினிமா உலகத்திலே ஒருத்தன் தான் இருப்பான், அது யாருன்னா இந்த ராமச்சந்திரன் அப்படின்னு சொன்னவர் கலைவாணர். அந்த தகவலெல்லாம் வந்து அவர் பதிய வைக்கிறார் அதுல. இதுதான் ஒரு சினிமா க களஞ்சியம் அது.
இது இது வந்து தனிப்பட்ட விஷயம்தான். பட் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல் நிறைய வரணும் ஒரு புத்தகம்னா. இது வந்து பிலிம் நியூஸ் ஆனந்தன் அப்படின்ட்டு ஒரு பிஆர்ஓ இருந்தார், தமிழ் சினிமாவோட முதல் பிஆர்ஓ. அவரை பிஆர்ஓ ஆக்குனது எம்ஜிஆர் அவர்கள். அந்த பிஆர்ஓ தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார்னா, ஒரு சினிமா கலை களஞ்சியமாக ஒன்று உருவாக்கணும், ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி ஒன்று உருவாக்கணும், தமிழ் சினிமா அப்படின்னு தொட்டாலே அதில் எல்லா தகவல்களும் ஒருத்தனுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார். அதற்கு அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஐந்து லட்சம் ரூபாய் கா பணம் உதவி கொடுத்து செஞ்சு, நீங்கள் இதை பண்ணுங்க, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து செய்கிறார். அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த நபர், அதாவது தேசிய விருது பிரிவிலேயே அதிக போட்டியே இல்லாத பிரிவு எது அப்படின்னு பார்த்து அந்த பிரிவுக்காக ஒரு புத்தகத்தை உருவாக்குறார். எப்பேற்பட்ட கிரிமினல் மைண்டு பாருங்க. நீ நியாயமா வந்து ஒரு படத்தை தயாரித்து அந்த படத்தை காம்படிஷனில் விட்டு அதுக்கு அவார்டு வாங்குறது வேற, அது ரொம்ப கஷ்டம். இது கஷ்டமே இல்லாது ஃபிலிம் கிரிட்டிக் அவார்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? யாராவது இங்கே இருக்கிற சினிமா பத்திரிகையாளருக்கு அனுப்பியிருப்பாங்களா? ஏன்னா அவங்க அதை பற்றி யோசிக்கிற நிலைமையிலே இல்லை. அவங்க பாவம் படத்தை பார்த்தோமா, ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணோமா, ஆடியோ லான்ச் அட்டன் பண்ணோமா, சாப்பிட்டோமா, கவர் வாங்கினோமா, முடிஞ்சு போச்சு கதை. இவ்வளோதான் அவங்களுடைய நிலைமை. இதை பற்றியெல்லாம் யோசித்து இந்த புத்தகத்தை ரெடி பண்ணி அனுப்புகிற அளவுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு யோசனை இல்லை, அவ்வளோதான். நேரம் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் இவன் வந்து சாதாரண ஆள் இல்லை, கிரிமினல் மைண்டோட இதை வந்து நோப்ப மோப்பம் முடிச்சு இந்த பிரிவுக்கு ஒரு புத்தகத்தை தயார் பண்ணுறான். அது தமிழ் சினிமாவோட வரலாறு, மொத்த வரலாறையும் வந்து கம்பைல் பண்ணுறேன். நோட் the point, எழுதுறது இல்லை, அது கம்பைலேஷன். இந்த கம்பைலேஷனை எப்படி பண்ணுறான்னா, ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் தொடர்பு கொண்டு, ஐயா உங்ககிட்ட இவ்வளோ தகவல்கள் இருக்குது, ஆரம்பத்துலேருந்து இருக்கு இல்லையா, இது மொத்தத்தையும் கொடுங்க எனக்கு, இதை கொடுத்தீங்கன்னா நான் ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறேன், அப்புறம் இதை பயன்படுத்தி நான் அந்த புத்தகத்தை நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல்களை வாங்கி, அது தன் கீழே வேலை பார்க்குற சில பசங்க ஓரளவுக்கு எழுத தெரிஞ்சு அல்லது படிக்க தெரிஞ்சு அந்த பசங்களை வச்சு கம்பைல் பண்ணி ஒரு புத்தகமாக்கி அதற்கு விருதும் வந்து வாங்கிட்டான், தேசிய விருது. இப்போ அந்த விருது எப்படி வாங்கினா அப்படிங்கிறதா முக்கியம். கேட்குறவன் என்ன சொல்லுவான், ஏதோ ஒன்றுடா அவனுக்கு திறமை இருந்துச்சு அவன் தேசிய விருது வாங்கிட்டான் அப்படி தானே சொல்லுவாங்க. ஸோ அப்படி வாங்கி வாங்கப்பட்ட தேசிய விருது அது. அந்த விருது எப்படி வாங்கினான் அப்படிங்கிறத, விருது வாங்கின அன்னைக்கே வந்து நம்ம நான் பணியாற்றிய ஒரு இணையதளம், நான் பொறுப்பாசிரியராக இருந்த இணையதளம் இணையதளத்தில் சினிமாக்காரன் சாலை அப்படின்னு ஒரு தொடர், அந்த தொடரில் ஒரு ஃபுல் எபிசோடு வந்து எழுதிட்டாரு நண்பர் முத்துராமலிங்கம். அவர் ஒரு சினிமா பிஆர்ஓ, எழுத்தாளர், பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், குமுதத்திலெல்லாம் பணியாற்றியவர், இப்போ அங்கே தான் பணியாற்றுறார். அவர் வந்து ஒரு நீண்ட கட்டுரை அது வெளுத்து எடுத்துட்டார். உண்மையிலே சொல்கிறேன், நான் அந்த நீங்கள் போய் தேடி பாருங்க, சினிமாக்காரன் சாலைன்ட்டு இந்த புத்தகத்தை குறிப்பிட்டு தேடினீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டுரையே கிடைச்சிடும். நீங்கள் படித்து பாருங்க. அதை படிச்சுட்டு கதறிட்டான் அந்த ஆள், லிட்ரலி கதறிட்டான்.
ஃபோன் போட்டு எப்படிங்க இப்படி ஒரு கட்டுரையை போட்டிருக்கீங்க, என்னை கேட்கணுமா வேணாமா, அந்த கட்டுரையை எடுத்துருங்க அப்படின்னு எவ்வளவோ வந்து என்கிட்ட கேட்டு பார்த்தா நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். சிம்பிளாக ஒரே வார்த்தை தான், அது முடியாது சார் அப்படின்னு. ஏன் முடியாதுன்னா, ஏன் முடியணும், நான் ஏன் எடுக்கணும் அதை? அதை எழுதுனது நான் இல்லை, ஒரு எழுத்தாளர் அதை எழுதுறார். அதில் தகவல் ஏதாவது பிழை இருக்கா சொன்னால் நான் வந்து கரெக்ஷன் ஏதாவது போடலாம், தகவல் பிழை அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து இந்த கட்டுரையை நான் எடுக்க முடியாது, விளக்கம் வேணால் நீங்கள் கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதன் பிறகு அவன் எவ்வளோ பெரிய கிரிமினல் பாருங்க. அந்த பிலிம் நியூஸ் ஆனந்தன் எனக்கு நல்லா தெரிஞ்சவர், நாங்கள் எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு வந்து உரிமையாக வந்து அவர்கிட்ட தகவல் கேட்டு வாங்குவோம். இன்றைக்கி டைமண்ட் பாபுன்னு பிஆர்ஓ இருக்கார், அவங்க அப்பா தான் அவர். ஸோ அவர் அவர்கிட்ட போய் அவரை விட்டு என்கிட்ட பேச சொல்கிறான். அவரே எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். ஃபோன் பண்ணி, தம்பி என்ன இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த புத்தகத்துக்கு நான் வந்து தகவல்கள்லாம் கொடுத்தது உண்மைதான். அவரும் பாருங்க, அவர் வயசான மனுஷன், அவரால் பொய் சொல்ல முடியாது. எப்பா இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, எழுதுனது அவன் தான் அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. இவன் கேட்டது என்ன, அவன்கிட்ட சொல்லுங்க தயவு செஞ்சு, நான் வந்து இந்த புத்தகத்தை நான் தான் எழுதுனேன், உங்ககிட்ட கேட்டு எழுதுனேன்னு வேணா கூட சொல்றேங்க அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி என்னை என்கிட்ட பேச வச்சிருக்காப்புல. ஆனால் அவரு நீ யதார்த்தமான ஆள், எடுத்த உடனே அவருக்கு பொய் சொல்ல தெரியல. எப்பா தம்பி சங்கர், நான் தான்ப்பா இந்த த இதெல்லாம் கொடுத்த அவருக்கு, அதை வச்சு தான் அவர் இதை எழுதுற எழுதுனார், இந்த புக்கு அப்படிதான் உருவாச்சு அப்படின்னு சொன்னார். நான் ஃபோனை வாங்கி, சார் நான் இதில் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கேன், அந்த எழுது எழுதுனாரு அவர் ஏதாவது தப்பாக எழுதியிருக்காரா, அவர்கிட்ட இருந்து வாங்கினதை வச்சு இந்த புத்தகத்தை உருவாக்குனீங்க, அதானே குற்றச்சாட்டு, அதைத்தான் அவரும் சொல்கிறாரு, ஃபோனை வைங்க அப்படின்ட்டு வச்சுட்டு அந்த கட்டுரை அப்படியே விட்டுட்டு ஒரு விளக்கம் கூட நான் வெளியிடலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு நபர் இவர் வந்து ரஜினியினுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு காஃபி டேபிள் புக்காக நான் போடுவேன் அப்படின்னு சொன்னால் அதை எந்த ரசிகனால் ஏற்றுக்க முடியும்? இன்னொன்று, நீ மாறலா, அதாவது மனசாட்சிப்படி ரஜினிக்கு நீ ரசிகனா? அந்த புத்தகம் இருக்கு பாருங்க, அந்த ஒரு சினிமா வாழ்க்கை வரலாறுன்னு இவங்க கம்பைல் பண்ண புக்கு, அதில் போய் பாருங்க. அவங்க சிறந்த படங்கள், சிறந்த நடிகர் அப்படின்றத எல்லா கிரெடிட்டையும் கமல்ஹாசனுக்கும் வேற நடிகர்களுக்கும் தான் கொடுத்துருப்பாங்க. ரஜினி என்பவர் வந்து ஏதோ ஒரு ஒரு நடிகர் அவர், அவ்வளோதான். இந்த தமிழ் சினிமாவில் அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவருக்கு எந்த கிரெடிட்டுமே கிடையாது. நீங்கள் வேணால் வாங்கி பாருங்க அல்லது கேட்டு பாருங்க. அவரை என்ன ஹானர் பண்ணியிருக்காங்க, ஐம்பது வருஷம் இந்த தமிழ் சினிமாவுக்கு இத்தனை பாடுபட்ட ஒரு மனிதரை இவங்க என்ன அதில் என்னமா ஹானர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டு பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் ரஜினி கிட்ட போய் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராஜெக்டுக்கு வந்து பேசிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற கோபமும் எல்லோர் மனதிலும் வந்து இருக்குது. நான் வந்து சிம்பிளாக சொன்னது ஒன்றே தான், பல பேர் வந்து இந்த இவரை சந்தித்ததற்கு, இவருக்கு இப்படி ஒரு இவர் கேட்டிருக்கார் வாய்ப்பு அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சே பல பேர் தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ரஜினி சார்கிட்டே வந்து அதை சொல்லியிருக்காங்க. அவர் ஒன்றும் எதையும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிப்பவரோ கண்ணை மூடிக்கொண்டு அனுமதி கொடுப்பவரோ அல்ல. அவரே வந்து வாழ்க்கை வரலாறை ரொம்ப சீரியஸாக வந்து எழுதிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. அதனால் அப்படி நடக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சுக்கலாம். இருந்தாலும் இவர் எப்படிப்பட்ட நபர், இவர் என்னென்ன வேலைகள் வந்து பார்த்துருக்காரு அப்படிங்கிறது எல்லாம் வந்து ஒரு முறை எல்லோருக்குமே வந்து நம்ம ஒரு பதிவாக இதை வந்து நான் பதிவு செய்கிறேன். இது வந்து அவருக்கே ரஜினிக்கே போனாலும் கூட எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். போய் சேரணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதையும் வந்து வெளியிடுறேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி புத்தகத்தை வெளியிடுகிற தகுதி உரிமை யாருக்கு கொடுக்கணும்னா லிங்குசாமி மாதிரியான இயக்குநர்களுக்கு, படைப்பாளிகளுக்கு தரணும். ஏன்னா லிங்குசாமி ஒரு படைப்பாளி, நேர்மையான மனிதன். அவர் மேலே வந்து தனிப்பட்ட அவருடைய சினிமாக்கள் மீது விமர்சனங்கள் அதெல்லாம் வேற. ஆனால் ஒரு டைஹார்ட் ரஜினி ஃபேன். அதே போல் இந்த காஃபி டேபிள் புக் உருவாக்குறதுல அவர் வந்து கில்லாடி. ஏற்கனவே ரெண்டு மூணு புத்தகங்கள் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நல்லா வந்திருக்கு. அவரை போன்ற ஒரு டைஹார்ட் ரஜினி ஃபேன் கிட்ட இந்த மாதிரியான ஒரு பொறுப்பை ஒப்படைக்கலாம். அல்லது இதில் ஆர்வமுள்ள எவ்வளோ படைப்பாளிகள் இருக்காங்க. ரஜினி சாருக்காக ஒன்று பண்ணுறா, அவர் ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு, அவருக்காக ஏதாவது ஒரு மெமரபிள் ஒரு ஒர்க்கு ஒன்று செய்டா அப்படின்னு சொன்னால் தலையால் அவர் காலாலிட்ட வேலையை தலையால் செய்கிறதுக்கு இங்கே லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க, படைப்பாளிகள் இருக்காங்க. தலைவா, தயவு செய்து இந்த வேலையை அவங்களுக்கு கொடுங்க. அவங்க மிக சிறப்பாக செய்வாங்க, உங்களை மனசார கொண்டாடிக்கிட்டே செய்வாங்க. அந்த கொண்டாட்டம் அந்த ஒர்க்கு முழுக்க தெரியும். நம்ம அவங்களுடைய செலிப்ரேஷனுங்கிறது அந்த புத்தகம் முழுக்கவே தெரியும். அப்படி பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பவாதிகளுக்கு தயவு செஞ்சு வந்து கொடுத்துடாதீங்க. அது வந்து ரசிகர்களால் ஏற்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக போயிடும்.